ஹாய் மக்களே. ஆக்சுவலி சென்னையை விட மதுரை வெயில் பயங்கரமாக இருக்குங்க. உண்மையிலேயே மூட்டை தூக்குறவங்க, மார்க்கெட்டிங் பீப்புள், இந்த வெயில்லையே ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, யாரெல்லாம் ஏசியில் ஒர்க் பண்ணாமல் இந்த வெயிலில் வேலை பார்க்குறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ராயல் சல்யூட்டே கொடுக்கலாங்க. உங்கள் காலில் விழுந்தா கூட தகும். சத்தியமாக சொல்கிறேன், இறங்குனாவே சுருண்டு படுத்தவன் தான். 4 நாள் எப்படி போச்சுனே தெரில, ஓடிருச்சு. சீரியஸ்லி சென்னையோட மதுரை வெயில் பயங்கரமாக இருக்குது. இந்த வெயிலை போக்குறதுக்காக வச்சு தயவு செஞ்சு முடிஞ்ச அளவு அதிகமாக மரத்தை நடுங்க. அந்த மரம் நடுறது மூலமாக நிழல் கிடைக்கும். நிழல் கிடைக்கும் அப்படின்னா அதோடு சேர்த்து நமக்கு மழையும் கிடைக்கும், தண்ணி பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி வெயிலில் அவிஞ்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சாதாரண ஆள் எனக்கே அப்படின்னா கஷ்டப்படுற மக்கள் நினச்சி பாருங்க. அவங்களுக்காகவாச்சும் ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவையாச்சும், இல்லை அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒரு தடவை, இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் நல்லா மழை பெய்யணுங்க. அதான் என்னோடய வேண்டுதலாக இருக்குது இப்போ. நன்றி.